தமிழ்நாடு அரசு ரேசன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ரேசன் கடை பணியாளர்கள் சங்கத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் தோழர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முதல்வர் தேர்தல் வாக்குறுதி அறிவித்த தனித்துறை சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஊக்கத்தொகை கார்டுக்கு ரூபாய் 5, கழிப்பிட வசதி, விடுமுறை நாட்களில் நகர்வு பணித்தடை, ரேஷன் பொருட்கள் பணியாளர்களுக்கு இலவசம் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட தலைவர் காளியப்பன், கோவை மாவட்ட மகளிர் அணி தலைவர் வசந்தி, நிறுவன தலைவர் தோழர் நாகராஜ், மாநில இணை செயலாளர் முருகேசன், மாநில அமைப்பு செயலாளர் பெரியசாமி உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
விடுமுறை நாட்களில் நகர்வு பணி செய்யாதே. விடுமுறை நாட்களில் நகர்வு பணி செய்யாதே. தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கத்தின் சார்பாக இன்று தமிழ்நாடு முழுவதும் 5 மண்டலங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதனுடைய கோரிக்கைகள் என்னவென்றால், தமிழக அரசு சிறப்பு திட்டங்களுக்கு ரூபாய் கார்டுக்கு 5 பைசா மட்டும் வழங்குகிறது. அதை உயர்த்தி 5 ரூபாயாக வழங்க வேண்டும் என்றும், அனைவருக்கும் ஒரே மாதிரியான போனஸ் வழங்கப்பட வேண்டும், மாண்புமிகு முதல்வர் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு தனித்துறை அமைக்கப்பட வேண்டும் என்று எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஆர்ப்பாட்டம் கோவை தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு நடைபெறுகிறது என்பதை தெரிவிக்கிறேன். ஜி. ராஜேந்திரன், மாநில தலைவர்.
எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க சுமார்?
இந்த கூட்டத்தில் சுமார் 200 பேர் கலந்து கொள்வார்கள் என்று தெரிகிறது.